Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் தேர்ட்டி ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட என்னென்ன பிளான்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தேர்ட்டி ருபீஸ்க்கு இத்தனை பிளான்ஸ் வாங்க முடியுமா, இவ்வளோ பிளான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகே, வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் நிறைய நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த டிசம்பர் கலெக்ஷன்ஸ்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஸ்டாக் இருக்குது, பட் ஃப்ளவர்ஸோட இல்லை, ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது எந்தெந்த பிளான்ஸ்லாம் வந்து ஃப்ளவர்ஸோடு இருக்கோ அந்த டிசம்பர் வெரைட்டி மட்டும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுனா G T S nursery dot com வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே சூப்பரான அட்ராக்டிவான பேபி பிங்க் கலரில் டிசம்பர் பூ. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக பூக்கள் பூக்கும், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஸோ வீட்டுக்கு முன்னாடி கலர் கலராக இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும் என்னோடய தோட்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஒவ்வொரு செடி வாங்கி வச்சிங்கன்னா போதும், அவ்வளோ அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். Baby pink colour December. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான வைலட் ஆர் பர்பிள் கலர்னு சொல்லலாம். பர்பிள் கலர் டிசம்பர் செம்ம சூப்பராக இருக்குல்ல கலர்ஸ்லாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது டார்க் பிங்க் கலர் டிசம்பர். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் கலர் டிசம்பர். நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வரி டிசம்பர். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீக்லி வீக்லி புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருப்போம். ஃபைனலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட் கலர் டிசம்பர். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. செம்ம சூப்பராக அட்ராக்டிவான டிசம்பர் வெரைட்டிஸ் எல்லாமே. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாடாமல்லி செடி. இந்த செடியெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய வெரைட்டி வாடாமல்லி வைலட் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா வாடாமல்லியில் white colour and light pink colour அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது ஸ்டீவியா. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெடிஷ்னல் பிளான்ட்டு. சுகர் பேஷண்ட்டுக்கு அதிகமாக வந்து யூஸ் ஆகக்கூடியது. மார்னிங்கில் ரெண்டு இலை, ஈவினிங்கில் ரெண்டு இலை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சர்க்கரையை விட இன்னும் இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ இனிப்பாக இருக்கக்கூடியது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருகு. இது பார்த்தீங்கன்னா மாலை கட்டுறதுக்கு பூக்களில் நடுவில் மாலை கட்ட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பிளான்ஸும் இப்போ நம்மக்கிட்ட சூப்பரான வாசனையோட அவ்வளோ அருமையாக வெறும் முப்பது ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்குது பிளான்ஸ் எல்லாமே. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மறி கொழுந்து. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்களில் நடுவில் வச்சு கட்டுவாங்க, மாலை கட்டும் போது நடுவில் நடுவில் வச்சு கட்டுவாங்க. அப்படி ஒரு அருமையான வெரைட்டி மறி கொழுந்து.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரோஸ்மெரி பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது. நம்ம கருவேப்பிலெல்லாம் எப்படி ஃப்ளேவருக்கு யூஸ் பண்ணுவோமோ, சமையலுக்கு யூஸ் பண்ணுவோமோ, அதே மாதிரி ரோஸ்மெரி பிளான்ட்ஸையும் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். Rosemary plant. Next one நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அடுக்கு செம்பருத்தியில் வந்து பேபி பிங்க் கலரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தி. ஸோ எல்லாமே வந்து மொட்டுக்களாக இருக்குது. மொட்டுக்கள் ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்லாம் அப்டேட் பண்ணுறேன். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெலஸ்டோமா பிளான்ட்டு, வயலட் கலர், நிறைய மொட்டுக்கள் ஃப்ளவர்ஸோட சூப்பராக பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், நீங்கள் தண்ணியே ஊற்ற தேவையில்ல. ஸோ வறண்ட பகுதியிலையும் சூப்பராக நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு வகை தான் பார்த்தீங்கன்னா மெலஸ்டோமா பிளான்ட்டு, நிறைய பூக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹனி சக்கிள். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீப்பர் வெரைட்டி, நல்ல வாசனையாக இருக்கும் பூவு. வீட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து காம்பவுண்ட் மேலெல்லாம் ஏற்றி விடுறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது கிரேப்ஸுங்க. ஸோ ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த குட்டி செடியிலே அழகாக காய் வச்சிருக்கு பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளாக் கிரேப்ஸு, சீடு உள்ளது, விதை உள்ள கருப்பு திராட்சை. நிறைய செடிகளில் பழங்கள் இருக்குது. ஸோ யாரெல்லாம் டக் டக்குன்னு புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் ஃப்ரூட்ஸோட அனுப்பிடுவோம். ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சப்ஜா, சப்ஜா விதை. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெடிஷ்னல் பிளான்ட்டு. அண்டு இந்த லீவ்ஸு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். சளிக்கு குழந்தைங்களுக்குலாம் வந்து கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துளசி, துளசியில் வந்து பிளாக் துளசி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சேஞ்சிங் ரோஸ். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரே செடியில் த்ரீ கலர்ஸ் ஃப்ளவர் வந்து ஷேடு வரும். இது பார்த்திங்கன்னா மார்னிங்கில் ஒயிட்டாகவும், ஆஃப்டர்நூனில் லைட் பிங்காகவும், ஈவினிங் டைமில் டார்க் பிங்க் கலராகவும் ஷேட் மாறி மாறி வரும். இந்த பூ பார்க்குறதுக்கு வந்து அடுக்கு செம்பருத்தி மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பிளான்ட்லாம் ஒரு பிளான்ட் வச்சுட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக நல்ல நிறைய பூக்கள் கொடுக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நைட் குயின். இது பார்த்தீங்கன்னா இரவு ராணி அப்படின்னு சொல்லுவோம். நைட்டில் ஃப்ளவர் ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீட்டு நெல்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நிறைய சத்துக்கள் நிறைந்த ஒரு செடி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது துளசி, க்ரீன் துளசியும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கனகாமரம் orange colour, thirty rupees and fifty rupees plants available இருக்குது. பிளான்ட்லாம் ரொம்ப சுவா சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. ஸோ குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனைக்கு இந்த இலையை கசக்கி லைட்டாக உப்பு போட்டு எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ சட்னி செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த லீவ்ஸை வந்து சூப் வச்சு கொடுக்குறது, சட்னி செஞ்சு கொடுக்குறது, அந்த மாதிரி சாப்பிட்லாம். இருமலுக்கு சளிக்கு நல்லா கேட்கும் தூதுவளை செடி. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு செம்பருத்தி, ரெட் கலர், ரெட் ஹைபிஸ்கஸ்னு சொல்லக்கூடியது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பல்வலி பூண்டு. இது பூவை எடுத்து பல்கள் எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல வச்சு கடிச்சு பிடிச்சிப்பாங்க. ஸோ அப்போ வந்து பல்வலி அதிகமாக இருந்தால் குறையும். மாங்காவோட ஃப்ளவர், மாங்காய் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரில் இருக்கும் இந்த ஃப்ளவர். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆவாரம் பூச்செடி. ஸோ இந்த ஆவாரம் பூச்செடி பார்த்தீங்கன்னா நிறைய மெடிசன் பர்பஸ்க்கும் அண்டு காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. ஸோ சூப்பராக ஹெல்த்தியாக எல்லாமே வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்குது நாட்டு கருவேப்பிலை. ஹைப்ரிட் வெரைட்டி கருவேப்பிலை எல்லா இடத்துலையும் கிடைக்கும், கடைகள்லையும் கூட கிடைக்கும். ஆனால் நாட்டு கருவேப்பிலை வந்து எங்கேயுமே கிடைக்காது மேக்ஸிமம். அவ்வளோ வாசனையாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஒரு ஹண்ட்ரட் பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட்டு. ஸோ ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு ஒன் கேஜ் கவரில் இந்த அளவுக்கு இருக்குது. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா மல்லி, பத்தடுக்கு மல்லின்னு சொல்லுவோம், எட்டு அடுக்கு மல்லின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி ஒரு சூப்பரான அடுக்கு மல்லி தான் இது, ரோஜா மல்லி. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அடுக்கு சங்குப்பூ. ஸோ சங்குப்பூவில் சிங்கிள் எல்லாருக்கும் கிடைக்கும். அடுக்கு சங்குப்பூ இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் அடுக்கும் அவைலபிள் இருக்குது, சிங்கிளும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது கேசவர்தினி. ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினிக்கு இப்படி டச் பண்ணோன்னா அது சுருங்கிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்து செடி, மெடிஷ்னல் பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் தான். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெத்திலை. ஸோ வெத்திலை பிளான்ட்ஸும் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலட் கலர் டேசி. ஸோ ஒரு செடி வச்சுட்டிங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் நிறைய செடிகள் வந்துடும். நீங்கள் ஈஸியாக வந்து க்ரோ பண்ணிக்கலாம். ஒரு ஒரு வாட்டி நீங்கள் செடி வாங்கி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஃபெயிலியரே ஆகாது உங்களுக்கு. பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வேர்கள் கிட்டே இருந்து செடிகள் வரும், அதுலேருந்து நிறைய பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு சாமந்தி வளர்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறவங்களாம் டேசி பிளான்ட்டை ட்ரை பண்ணுங்கள். அருமையாக இருக்கும், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும், வீட்டுக்கு முன்னாடி கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது pink colour, light pink colour daisy. அடுத்து ஒயிட் கலர் டேசி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டார்க் பிங்க்கு டேசி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெயின் லில்லி. ரெயின் லில்லியில் ஒயிட் கலர். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாலைக்கட்டை அதிகமாக யூஸ் பண்ணுற மனோரஞ்சிதம் வெரைட்டி, நாட்டு மனோரஞ்சிதம். செம்ம வாசனையாக இருக்குங்க இது. சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்ஸு ஸ்டாக் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. யாருக்கு என்ன மெடிஷ்னல் பிளான்ட்ஸ் வேணுமோ, என்ன ஃப்ளவர் பிளான்ட்ஸ் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர் வெப்சைட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மெடிஷ்னல் பிளான்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கும். ஸோ சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Okay, bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.